அத்தியாயம் ஏழு. மர்மமான புதிய பயிற்றுவிப்பாளர் மூன்று. டீச்சர், அந்த பெண்ணுக்கு ஒன்றும் ஆய் இருக்காது என்று சொல்கிறீர்களா? Long Hao Chen கேட்காமல் இருக்க முடியவில்லை. இல்லை, அவள் அந்த வெள்ளை உடை அணிந்த மனிதனுக்கு வேண்டியவளாக இருக்க வேண்டும். இருவரும் அநேகமாக அசாசின் கோவிலைச் சேர்ந்தவர்கள் என்று பதிலளித்து ஜிங் யூ தலையசைக்கிறார். கொலையாளி கோயில். லாங் ஹாஃப் சென்னின் கண்கள் ஆர்வத்தால் நிறைந்திருந்தன. ஜிங் யூ மோதிரத்தை அணிந்திருந்த கையை இழுத்து ஆழமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு விண்வெளி வளையமா என்று அவர் இதைச் சொல்லும்போது லாங் ஹாஃப் சென்னின் விரல் திடீரென்று ஒரு ஒளியை வெளியிடுகிறது. மேலும் அவரது விரல் நுனி மோதிரத்தை தொடும்போது அது ஒரு மெல்லிய நீல ஒளிவட்டம் தோன்றுகிறது. ஜிங் யூ ஆச்சரியப்பட்டு அவனிடம், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இதை உன்னிடம் விட்டுச் சென்றது அந்த சின்ன பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். இது நம்ப முடியாத மதிப்புடையது, அதை மறந்துவிடாதே. அந்த சின்ன பெண் மிகவும் சுவாரஸ்யமானவள் என்று கூறுகிறான். Long Hao Chen தலையை சொரிந்தார். அவரது அழகான முகம் மிகவும் சந்தேகத்திற்குரியதாகத் தோன்றியது. அவரது ஆசிரியர் என்ன சொல்கிறார் என்பது அவருக்கு உண்மையில் புரியவில்லை. டீச்சர், அந்த வெள்ளை உடை அணிந்தவன் அந்த கொடூரமான தோற்றமுடைய மக்களை எப்படி காணாமல் போகச் செய்தான் தெரியுமா? ஜிங் யூ ஒரு புன்னகையை காட்டுகிறார். அசாசின் கோவிலில் இருந்தவர்கள் பயன்படுத்திய ஆயிரம் அடி ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி அவர்களை துண்டுகளாக உடைத்து ஒரு தடயமும் இல்லாமல் சாம்பலாக்கியதால் அவர்கள் மறைந்துவிட்டார்கள். இந்த ஆயிரம் அடி ஆன்மீக அடுப்பை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் உடலில் உள்ள ஆன்மீக சக்தி வளரச் செய்தது. சில அசுத்தங்களை எரிப்பதன் மூலம் பன்னிரண்டு தரங்களை உடைக்க உதவியது. உங்கள் உடலில் மாற்றங்களை ஏற்படுத்தியது. இது ஒரு சிறிய உதவி அல்ல, நீங்கள் அதை மனதில் கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மறுபக்கத்திற்கு உதவியை திருப்பித் தரவும். நீங்கள் அவர்களுக்கு என்றென்றும் கடன்பட்டிருக்க முடியாது. தவிர பொதுவாக அவர் அவரை குறுக்கிட மாட்டார். ஆனால் லாங் ஹாஃப் சென் அவர் அவ்வாறு செய்வதை கவனிக்கவில்லை. ஏனெனில் அவர் ஆசிரியர் ஜிங் யூவின் வார்த்தைகளில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். ஆசிரியரே, இந்த ஆயிரம் அடிக்கும் ஆன்மீக அடுப்பு என்ன? அந்த நேரத்தில் தோன்றிய வெள்ளை விளக்குகள். இதை நீங்கள் இப்படி விளக்கலாம். எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினால் அது ஆன்மீக சக்தியை பயன்படுத்தும் ஒரு உருக்கும் உலை. இது பல மாற்றங்களுக்கு உட்படுகிறது. ஒவ்வொரு ஆன்மீக அடுப்பும் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டுமே பிரத்தியேகமானது. இருப்பினும் ஆன்மீக அடுப்புகளை பற்றிய அறிவை நீங்கள் இன்னும் படிக்க வேண்டியதில்லை. எனவே ஒரு ஆவி அடுப்பு அரிதானது என்பதை நான் இப்போது உங்களுக்குச் சொல்ல முடியும். ஆயிரம் அடி ஆன்மீக அடுப்பை வைத்திருப்பதன் மூலம் ஒருவர் நிச்சயமாக ஒரு சக்தி மையமாக மாற மாட்டார். ஆனால் அது இல்லாமல் ஒருபோதும் சக்தியின் உச்சத்தில் நிற்க முடியாது என்று கூறினார். ஓ, அவன் சொல்வதை கேட்டதும் லாங் ஹாஃப் சென்னின் இதயம் உடனடியாக பொறாமை உணர்வை வெளிப்படுத்தியது. எதிர்காலத்தில் அவனுக்கு ஒரு ஆன்மீக அடுப்பு கிடைத்தால் அவன் எப்படி உணருவான்? அவன் விரலில் இருந்த மோதிரத்தை பார்க்கும்போது அன்றைய சிறுமியை நினைவு கூறாமல் இருக்க முடியவில்லை.
வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் வீட்டிற்கு செல்ல அனுமதிக்கப்படுவீர்கள் என்று பால்சா உங்கள் குடும்பத்தினரிடம் ஏற்கனவே தெரிவித்துவிட்டார். மற்ற நேரங்களில் நீங்கள் என்னுடன் பயிற்சி செய்ய இங்கேயே தங்குவீர்கள் என்று ஜிங் யூ கூறுகிறார். லாங் ஹாஃப் சென் திடுக்கிட்டு, டீச்சர், இன்னும் கொஞ்சம் எலிமெண்டல் பயிற்சி திரவத்தை கொடுக்க முடியுமா என்று சற்று கவலையுடன் கேட்கிறார். நீ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் நான் அப்படித்தான் செய்வேன். உன் செயல்திறன் நல்லா இருந்தா யாரோட உடலிலையும் நல்ல விளைவை ஏற்படுத்துற இன்னும் நல்ல மருந்தை நான் உனக்கு கொடுப்பேன். மறுபக்கம் நீ என் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யலன்னா உன்னை மலைய விட்டு விரட்டுவேன். நீ இனி நைட் டெம்பிள்ல இருந்து நைட் ஸ்கொயரா இருக்க மாட்டே என்று ஜிங் யூ தலையசைக்கிறார். அவர் இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது ஜிங் யூவின் கண்கள் ஆழமாக தெரிகின்றன, லேசான மன்னிப்பு உணர்வை காட்டுகின்றன. இருப்பினும் அவர் அதை மிக நன்றாக மறைக்கிறார். எனவே அடிப்படையில் லாங் ஹாஃப் சென் அதை பார்க்கவில்லை. ஜிங் யூவின் வார்த்தைகளை கேட்கும் சியாவோ சிறிய ஹாவோ சென் உடனடியாக தலையசைக்கிறார். அவரது பார்வை உறுதியாகவும் நெகிழ்வற்றதாகவும் தெரிகிறது. அவரது தாயின் ஆரோக்கியத்திற்காக அவர் தனது ஆசிரியர் அறிவுறுத்திய பயிற்சியை தீவிரமாக முடிப்பார். மேலும் அவரது ஆசிரியர் தனக்கு கற்பிப்பது அவரது சொந்த நலனுக்காகவே என்று அவருக்கு தெரியும். இன்று முதல் காலையில் எல்லா வகையான அறிவையும் நான் உங்களுக்கு கற்பிப்பேன். மதியம் மற்றும் மாலையில் நீங்கள் பயிற்சி செய்வீர்கள். நான் உங்களுக்கு கற்பிக்கும் அறிவை நீங்கள் நன்றாக நினைவில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் மறக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பயிற்சி அடிப்படை திரவத்தின் ஒரு பகுதியை நான் கழிப்பேன். லாங் ஹாஃப் சென்னின் பலவீனமான புள்ளி அவருக்கு தெரியும் என்பது தெளிவாகத் தெரிகிறது. ஒரு சிறிய எச்சரிக்கையுடன் அவர் அந்தச் சிறுவனை பயமுறுத்தினார். இப்போது அவர் மீண்டும் மீண்டும் தலையசைக்கிறார். கோயில் கூட்டணியை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று சொல்லு என்கிறார் ஜிங் you. Long Hao Chen பதிலளிக்கிறார், கோயில் கூட்டணி என்பது நைட் கோயில், சிப்பாய் கோயில், அசாசின் கோயில், மந்திரவாதி கோயில், பூசாரி கோயில் மற்றும் ஆன்மீக கோயில் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி என்று பயிற்றுவிப்பாளர் பால்சா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மனிதகுலத்தின் கடைசி பிரதேசத்தை பாதுகாப்பதற்காக இந்த ஆறு கோயில்களும் ஒன்றிணைந்தன. நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் இது மிக அடிப்படையான உண்மைகள் மட்டுமே. பதிமூன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழங்கால காலம் கடந்து செல்வதற்கு முன்பு மனிதகுலம் படிப்படியாக ஷெங்மோ டா லுவின் கட்டுப்பாட்டை பெற்றது. பின்னர் பெருநிலப்பரப்பில் டஜன் கணக்கான மனித நாடுகள் உருவாக்கப்பட்டன. அவை பெருநிலப்பரப்பில் ஆட்சி செய்து மனிதகுலத்தை ஷெங்மோ டா லு மீது ஆதிக்கம் செலுத்த வைத்தன. ஒவ்வொரு நாடும் தங்கள் அறிவுசார் அறிவுக்கு கூடுதலாக தங்கள் தொழில்நுட்பத்தையும் விவசாயத்தையும் வளர்த்து கொண்டன. இந்த காலகட்டத்தில்தான் மனிதகுலம் மிக வேகமாக வளர்ந்தது.
மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தனர், மேலும் கண்டம் செழித்து வளர்ந்தது. அந்த அமைதியான நாட்கள் கடந்த பிறகு போர் தோன்றத் தொடங்கியது. தங்களுக்குள் பத்து நாடுகளும் இடைவிடாத போரில் ஈடுபட்டன. மேலும் இந்த மோதல்கள் காரணமாக நாடுகளின் எண்ணிக்கை குறைந்து நிலைமை மூன்று பெரிய நாடுகளுக்கு இடையிலான மோதலாக மாறியது. இந்த மூன்று நாடுகளிடமும் யாரும் அவசரமாக நடந்து கொள்ள துணியவில்லை. இந்த சமநிலையான நிலைமை பல ஆயிரம் ஆண்டுகள் நீடித்தது. இந்த காலகட்டத்தை மனிதகுலத்தின் புகழ்பெற்ற ஏழாயிரம் ஆண்டுகள் என்று அழைக்கிறோம். ஆறாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த அற்புதமான காலம் திடீரென அசுர இனத்தின் வருகையால் முடிவுக்கு வரும் வரை இது நீடித்தது. இந்த நேரத்தில் ஜிங் யூ திகில் மற்றும் வெறுப்பு நிறைந்த பார்வையை காட்டினார். மனிதர்கள் சாதாரணமாக வாழ்ந்தபோது ஒன்பது நட்சத்திரங்கள் வரிசையாக இருந்தன. மேலும் நிலப்பகுதியின் கிழக்கே வானத்தில் ஒரு பெரிய வெற்றிட பிளவு தோன்றியது. எழுபத்திரண்டு பேய் கடவுள்கள் இரண்டு பிளவிலிருந்து வெளிப்பட்டு தங்கள் பேய் மூச்சிலிருந்து கொள்ளை நோய்களை கொண்டு வந்தனர். இந்த அசுரக் கடவுள்கள் முதன்முதலில் தோன்றிய நூறு நாட்களில் காட்டு மிருகங்களாக இருந்தாலும் சரி, மாயாஜால மிருகங்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து உயிரினங்களும் வாயுவால் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக மிகப்பெரிய உயிரியல் மாறுபாடுகளை அனுபவித்து அசுரக் கடவுள்களால் பிறப்பிக்கப்பட்ட அனைத்து உத்தரவுகளுக்கும் கீழ்ப்படிந்த அசுர இனத்தைச் சேர்ந்த அசுர உயிரினங்களாக மாறின. நூறு குறுகிய நாட்களுக்குப் பிறகு எழுபத்திரண்டு அசுரக் கடவுள்கள் பல மில்லியன் வீரர்களை கொண்ட ஒரு படையை கொண்டிருந்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த அசுரக் கடவுள்களின் அசுர மூச்சு நூறு நாட்களுக்கு மேல் தொடர்ந்து அனுப்பப்படவில்லை. இல்லையெனில் நாம் மனிதகுலம் ஏற்கனவே அழிந்துவிட்டிருக்கும் என்று நான் பயப்படுகிறேன். Long Hao Chen ஒரு இளம் வயது இளைஞன், அவனுக்கு அதிக பொறுப்பு இல்லை, அது அவனுக்கு தெரியும். அதனால் அவன் ஜிங் யூவின் கதையை கதைகளை கேட்பது போல் கேட்டான். இருப்பினும் ஜிங் யூ தன்னை எப்படி மிரட்டினான் என்பதை அவன் மறந்துவிடவில்லை. அவன் கேட்கும்போது அந்த கதையை அவன் தன் இதயத்தில் உறுதியாக பதிய வைக்க முயற்சிக்கிறான். எழுபத்திரண்டு பேய் கடவுள்கள் ஒவ்வொன்றும் உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஊடுருவ முடியாத பாதுகாப்பை கொண்டுள்ளன. அவை அவற்றின் வலிமைக்கு ஏற்ப தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. நம்மை அழிக்கும் நோக்கத்துடன் மனிதகுலத்திற்கு எதிரான தாக்குதலுக்கு அவை பிறழ்ந்த பேய்களின் படைகளை வழிநடத்துகின்றன. இந்த எழுபத்திரண்டு பேய் தூண் கடவுள்கள் வந்த நாளிலிருந்து நாம் மனிதகுலம் இப்போது வரை நீடித்த ஒரு இருண்ட யுகத்திற்குள் நுழைந்தோம். ஆறாயிரம் ஆண்டுகால பரஸ்பர சண்டைக்குப் பிறகு மனிதகுலத்தின் நாடுகள் ஏற்கனவே அழிக்கப்பட்டுவிட்டன. முக்கியமான செல்வத்தையும் சக்தியையும் நாம் சேமித்திருந்தாலும் இந்த அசுரப்படைகளை எதிர்கொள்ளும்போது நாம் இன்னும் பாதகமான நிலையில் இருந்தோம். மனிதகுலத்தின் வலிமையான சக்திகளான மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஆறு கோயில் மண்டபங்கள் நிறைய போராட்டங்களுக்குப் பிறகு நிலைமையை நிலைநிறுத்தி பேய்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் வரை நாம் கிட்டத்தட்ட அழிந்துவிட்டோம். இருப்பினும் எங்கள் கோயில் கூட்டணி நிலப்பரப்பின் கால் பகுதியில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே ஆக்கிரமித்துள்ளது.
அவர் இந்த இடத்திற்கு வந்தபோது ஜிங் யூவின் தொனி தெளிவாக எழுந்தது. இரு கண்களும் ஒரு பிரகாசமான பிரகாசத்தை வெளிப்படுத்தின. எனவே இன்று நான் உங்களுக்கு முதல் பாடத்தை கற்பிக்கப் போகிறேன். அது அரக்க இனம் நமக்கு கொண்டு வந்த வலியையும் அவமானத்தையும் மனதில் கொள்ளும். மாவீரர்களாக நாம் நமது தாயகத்தையும் நமது அன்பானவர்களையும் நமது இனத்தையும் பாதுகாக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை ஓத வேண்டும். மேலும் நாம் பாதுகாக்க வேண்டிய மக்களை பாதுகாக்க போதுமான சக்தியை பெற வேண்டும்.